Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வரிசையாக தோல்வி படங்களை கொடுத்த புகழ்பெற்ற ஜோடி அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரைப்பட உலகில் அதிக வெற்றி படங்களை கொடுத்த புகழ்பெற்ற ஜோடி சிவாஜி சரோஜாதேவி ஜோடியாகும். ஆனால் எம்ஜிஆருடன் சரோஜாதேவி 1967இல் அரச கட்டளை படத்துடன் நடிக்கவில்லை. அதன் பின்பு சிவாஜியுடன் சில படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்தார் சரோஜாதேவி. ஆனால் அந்த படங்களெல்லாம் வெற்றி பெறாமல் வரிசையாக தோல்வி அடைந்து விட்டன. இப்பொழுது அந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 1968இல் என் தம்பி 80 நாள் வரை ஓடியது. 1969இல் அன்பளிப்பு 35 நாள் ஓடியது. 1969இல் அஞ்சல் பெட்டி 520 35 நாள் ஓடியது. 1971இல் தேனும் பாலும் 40 நாள் ஓடியது. 1971இல் அருணோதயம் 50 நாள் ஓடியது. இதற்கு பின்னர் நீண்ட நாள் இடைவெளிக்கு பின் 1993இல் பாரம்பரியம் என்ற படத்தில் சிவாஜியும் சரோஜாதேவியும் நடித்தார்கள். இந்த படம் கூட 40 நாள் வரை தான் ஓடியது. அடுத்து 1967க்கு பின் சிவாஜியுடன் சரோஜாதேவி நடித்த அனைத்து படங்களுமே 100 நாள் ஓடாமல் தோல்வி படங்களாகவே அமைந்து விட்டன. இதனால் தொடர்ந்து நடிக்க முடியாமல் போயிற்று. இந்த சிவாஜி சரோஜாதேவி ஜோடி 1960 காலங்களில் பல வெற்றி படங்களை கொடுத்த ஜோடி என்பது நமக்கெல்லாம் தெரியும். கடைசியாக 1996இல் சிவாஜியும் சரோஜாதேவியும் விஜயுடன் இணைந்து நடித்த ஒன்ஸ் மோர் படம் மட்டும் சென்னையில் 100 நாள் ஓடியது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.